DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிற அனுபவம் துரைசாமி கவிராயர் அப்படிங்கிறவரை பற்றி. இவர் எங்கே வசித்தார்னா சென்னையில், வட சென்னையில் ராயபுரம் பகுதியில் அங்காளம்மன் கோவில் தெருவில் வசித்தார். பழனி முருகப்பெருமானது அத்தியந்தமான பக்தர் இவர். இவருக்கு உடல்வலி ஒரு சமயத்தில் வந்து முருகப்பெருமான் ஒரு இளைஞன் அனுப்பி அந்த இளைஞன் ஒரு தைலத்தை உடம்புல தடவி இவருக்கு வலியெல்லாம் போச்சு. அதற்கு நன்றிக்கடன் செலுத்தும் விதமாக அன்னக்காவடி எடுத்து வருகிறேன்னு பிரார்த்தனை பண்ணினார். இப்போ காவடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாட்டில் மட்டும்தான் காவடிகள். காவடிகள் நிறைய உண்டு. நிறைய காவடிகள் பார்ப்போம். பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, சந்தன காவடி, விபூதி காவடி, பஞ்சாமிர்த காவடி, சர்ப்ப காவடி, இப்படி பார்த்தீங்கன்னா காவடிகள் நிறைய இருக்கு. நாம் எதை முருகப்பெருமானுக்கு பிரார்த்தனையாக வைக்கிறோமோ, முருகா எனக்கு உடல் நலமாச்சுன்னா சந்தன காவடி நான் அடுத்து உன்னோட சந்நிதிக்கு வரேன்னா சந்தன குழம்ப ஒரு சொம்புல வச்சு எடுத்துட்டு போவாங்க. அந்த காவடியை உரிய ஆலயத்தில் சேர்த்த பிறகு அந்த கலயத்தை அவிழ்த்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வார்கள். இதுபோல் நமக்கு என்ன நேர்த்திக்கடனோ அதை எடுத்துட்டு போகலாம். அன்னக்காவடி, அன்னம்ங்கிறது சாதம், ஒயிட் ரைஸ். சரி, அன்னக்காவடி எடுத்துட்டு போறாருன்னா எங்கிருந்து? சென்னையிலேருந்து பழனிக்கு போகணும். எத்தனை நாள் ஆகும் நடந்து போகிறதுக்கு? அப்போ ட்ரெயின் வசதி ஒன்றும் கிடையாது. ஒரு வண்டியில் போகிறதுக்கெல்லாம் அவருக்கு வசதி கிடையாது. ரொம்ப ஏழைன்னு சென்னை எல்லாத்தையும் இழந்துட்டார். நல்லா இருந்தவர் எல்லாவற்றையும் துரைசாமி கவிராயர் இழந்து விட்டார். இழந்து விட்ட பிறகுதான் நோய் வந்து நோயிலிருந்து மீண்டு இந்த பிரார்த்தனையை வச்சிருக்கார். இவர் சென்னையிலேருந்து நடக்க ஆரம்பிக்கணும்னா 45 நாட்கள். அந்த காலத்தில் 45 நாள் ஆகும் இவர் போகிறதுக்கு. 45 நாள் போகிறாருன்னா இந்த சாதம் சூடாக எடுத்துகிட்டு போவார். அது சூடாக இருக்கணும் இல்லையா? ரொம்ப முக்கியம் இல்லையா? அது ஒரு முருகப்பெருமானுக்கு கொண்டு போய் நிவேதனம் பண்ணுறதுக்கு ஒரு ஆறுனை சாத்த வைக்கலாமோ? ஆறுனை சாப்பாடு வைக்கக்கூடாது, சூடாகத்தான் வைக்கணும் அவருக்கு. இருந்தாலும் நேர்த்திக்கடன் பிரார்த்தனை பண்ணிக்கிறார். அன்னக்காவடின்னு வந்து எடுத்தவருக்கு எடுத்துக்கிறார். இப்போ அன்னக்காவடிக்கு 2 கலையம் வேணும், மண்ணாலான கலையங்கள், அந்த சாத்தை வச்சு எடுத்துட்டு போகிறதுக்கு. இந்த சாதம் தயார் செய்வதற்கு அரிசி வாங்கணும், அரிசி வேணும்.
முருகப்பெருமான் என்ன பண்றானா, பழனி முருகப்பெருமான் தன்னுடைய அத்தியந்தமான பக்தரான துரைசாமி கவிராயர் அன்னக்காவடி எடுத்து வரப்போகிறார், அவருக்கு அதற்குண்டான உதவிகளை நீதான் செய்யணும்னு சொல்லிட்டு இவரோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு குயவனோட கனவுல போயிட்டு முருகப்பெருமான் சொல்கிறாராம், ரெண்டு நல்ல பானைகளை தயார் பண்ணி எனது பக்தனான துரைசாமி கவிராயர் அன்னக்காவடி எடுத்துட்டு வரப்போறார், அவருக்கு அதை நீ தயார் பண்ணி கொடுக்கணும், எந்த காசும் வாங்கிக்காத அப்படிங்கிற. அதே சமயத்தில் இந்த துரைசாமி கவிராயர் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மளிகை கடை, கந்தன் செட்டியார் அப்படின்னு ஒருத்தரோட கடை, மளிகை சாமான்லாம் விற்பார் அவர், அரிசி வச்சிருப்பார். முருகப்பெருமான் அவருடைய கனவுல போய் சொல்கிறார், என்னுடைய பக்தனான துரைசாமி கவிராயர் அன்னக்காவடி எடுத்துட்டு வரப்போகிறான், அவனுக்கு அன்னம் தயாரிக்க அரிசி வேணும், அதை நீ தான் அவனுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற. இந்த துரைசாமி கவிராயரோட மனசில் போயிட்டு அவருடைய கனவுல போயிட்டு ஒரு நாள் முருகப்பெருமான் சொல்கிறான், இந்த ரெண்டு பேர்ட்டையும் ரெண்டு விஷயத்தை சொல்லியிருக்கேன், நீ அன்னக்காவடி எடுத்துட்டு பழனிக்கு வரப்போற இல்லையா, அதனால் அதற்கு ரெண்டு கலையங்கள் தேவைன்னு குயவன் கிட்ட சொல்லியிருக்கேன், நாளைக்கு கொண்டு வந்து தருவான், வாங்கிக்கோ. அன்னம் தயார் பண்ணுறதுக்கு அரிசி வேணும் இல்லையா, உங்ககிட்ட காசு இல்லை இல்லையா, அதனால் இந்த அரிசியை கொடுக்கறதுக்கு கந்தன் செட்டியார் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன், அவர் அரிசியை கொண்டு வந்து கொடுப்பார், ரெண்டையும் வாங்கிக்கோ, நீ தயார் பண்ணு, பழனிக்கு வா அப்படிங்கிற. நாம் ரெண்டு அடி எடுத்து வச்சோம் அப்படின்னா கடவுள் ஒரு 10 அடி எடுத்து நம்மக்கிட்ட வருவார். நம்ம என்றைக்குமே அடி எடுத்தே வைக்கிறதில்ல, அடியில் இன்ச்சே நம்ம எடுத்து வைக்கிறதில்ல. கடவுளை நோக்கி போகணும். தெய்வ வழிபாடு ஒன்றுதான், இறை வழிபாடு ஒன்றுதான் இந்த மனசை மாற்றக்கூடியது, இந்த மனசுக்கு நல்லனவற்றை கொடுக்கக்கூடியது எதுன்னா கடவுள் பக்தி ஒன்றுதான். நாம் கடவுளை நோக்கி போகிறதுன்னா என்ன? நம்ம மனசை பக்தி சிந்தனையோடு மாற்றிக்கொள்வது, இறை நாமத்தை ஜெபித்து கொண்டே இருப்பது, இறைவன்தான் எல்லாரையும் விட உயர்ந்தவன் அப்படின்னு இறைவனை சரணாகதி அடைவது, அதுதான் கடவுளை நோக்கி நம்ம ரெண்டடி எடுத்து வைக்கிறதுன்னு அர்த்தம். இந்த துரைசாமி கவிராயர் பார்த்தா கடவுளை நோக்கி எடுத்து வைக்கிறார், பழனி முருகப்பெருமானை நோக்கி 2 அடி எடுத்து வைக்கிறார். முருகப்பெருமான் 10 அடி எடுத்து முன்னால் வரான். இவரோட கனவுல சொல்றான், இந்த ரெண்டு பேரும் கொடுப்பாங்க, இதை வாங்கி வச்சுக்கோ, அன்னத்தை தயார் பண்ணு, அன்னக்காவடியோடு புறப்பட்டு வா அப்படிங்கிற. ரெண்டு பேரும் கொண்டு கொடுத்துட்டாங்க. அடுத்த நாள் சாதம் தயாராச்சு. சுட சுட சாதத்தை கலையத்தில் வைக்கிறார். அந்த கலையங்களை கயிர்களால் கட்டி ஒரு காவடி போல ஆக்கிக் கொள்கிறார். இந்த பக்கம் ஒரு கலையம், பின்பக்கம் ஒரு கலையம். அந்த காவடியை சுமந்து கொண்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்கிற நாமத்தை சொல்லிக்கொண்டு இந்த துரைசாமி கவிராயர் சென்னை ராயபுரத்திலிருந்து பழனியை நோக்கி புறப்படுகிறார்.
பழனிக்கு 45 நாள் ஆகும், நடந்து போகிறதுக்கு 45 நாள் ஆகும். இவர் செல்கிற வழியெங்கும் அங்கங்கே அசதி ஏற்படுகிற போது தங்கி ஏதான உணவை எடுத்துக்கொண்டு பழனிக்கு போகிறார். இவர் பழனியை நெருங்குகிற போது, பழனி நெருங்க போறார், நெருங்குகிற போது முருகப்பெருமான் என்ன பண்றாராம், ஏன்னா அந்த முருகப்பெருமான் தான் கலையத்தை கொடுக்க வச்சது, அந்த முருகப்பெருமான் தான் அரிசியை கொடுக்க வச்சது. அதாவது இந்த துரைசாமி கவிராயரை எல்லா சந்தர்ப்பங்களிலும் தானே கவனித்து கொள்ள வேண்டும் என்று முருகப்பெருமானை விரும்பி அவருக்கு பல சௌகரியங்களை செஞ்சுட்டே இருக்கான் முருகப்பெருமான். என்ன பண்றான், இவர் பழனிக்கு வரப்போறார். அந்த பழனி ஆலயத்தில் இருக்கிற அதிகாரிகள், அங்கே பூஜை செய்யக்கூடிய பூஜகர்கள் கனவுல முருகப்பெருமான் போறான். பழனி முருகன் போய் சொல்றான், என்னோட பக்தன் ஒருத்தன் வந்துட்டு இருக்கான், துரைசாமி கவிராயர்னு பேரு. அவன் சென்னையிலேருந்து காவடி எடுத்துட்டு வரான். அந்த காவடியில் அன்னத்தை சுமந்து கொண்டு வருகிறான், அன்னக்காவடியோடு வருகிறான். அவன் பழனிக்கு வந்ததும் அடிவாரத்திலே அவனுக்கு விமர்சையான வரவேற்பு கொடுக்க வேண்டும், மேளதாளத்தோடு அவனை வரவேற்க வேண்டும். இங்கே ஆலயத்தில் உள்ள அதிகாரிகள், அர்ச்சகர்கள் அனைவரும் சென்று அவனை வரவேற்று மேலே சந்நிதிக்கு அழைத்துச் சென்று வர வேண்டும் அப்படிங்கிறார் முருகப்பெருமான். ஒரு கோவிலுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா, ஒரு சுவாமி தரிசனம் செய்ய போகிறோம் அப்படின்னா, நமக்கு அந்த இடத்துல மரியாதை கிடைக்கணும், மாலை கிடைக்கணும், பிரசாதம் கொடுக்கணும், பொன்னாடை போத்து நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. கடவுளோட சந்நிதி மட்டும்தான் அனைத்தையும் கடந்தது. அந்த சந்நிதியில் மட்டும்தான் ஏழை பணக்காரன் எந்த விதமான பாகுபாடும் இல்லாத ஒரே இடம் கடவுளுடைய திருச்சந்நிதி. அந்த சந்நிதிக்கு போயிட்டு நம்ம ஒரு 100 ரூபா போட்டு 200 ரூபா போட்டு ஒரு பிரசாதத்தை வாங்கிறதுங்கிறது நமது கர்வத்தை காட்டுமே தவிர நமது மனசில் பக்திங்கிறது சுத்தமாக இருக்காது. அந்த இடத்துல கிடைக்கிற மரியாதை தானாக கிடைக்கணும், இறைவனது அருளோடு நமக்கு கிடைக்கணும். அப்படி கிடைச்சாதான் அந்த மரியாதை தான் உயர்ந்த மரியாதை. துரைசாமி கவிராயருக்கு ஒன்றுமே கிடையாது, காசு பணம் கிடையாது. இந்த பழனிக்கே கஷ்டப்பட்டு வந்திருக்கார். ஆனால் பாருங்க, முருகப்பெருமான் என்ன பண்றான், அவன் ஏற்படுத்துகிறான், வழிகளை ஏற்படுத்துகிறான். நீ சாதாரணப்பட்டவன் அல்ல, உன்னை மாதிரி ஒரு பக்தன் கிடையாது, நீ அந்த அளவுக்கு என்னை வணங்கி கொண்டிருக்கிறாய், எனவே சகலத்தையும் நான் தான் உனக்கு செய்யணும். முருகப்பெருமான் இந்த வழிமேல் விழி வைத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, வழிமேல் விழி வைத்து காத்திருக்கான்னு சொல்கிறோம் இல்லையா, அதுபோல இந்த துரைசாமி கவிராயருக்காக முருகப்பெருமான் காத்து கொண்டிருக்கிறான். இவங்க அத்தனை பேர்ட்டையும் கனவுல சொல்கிறான், போய் கீழே போய் வரவேற்கணும், நாளை காலைல வந்துடுவான் அப்படிங்கிறார்.
அதிகாரிகள், அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் பழனிமலை அடிவாரத்திற்கு வருகிறார்கள். மேளதாளத்தோடு சகலவிதமான மரியாதைகளோடும் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒத்த ஆசாமி துரைசாமி கவிராயர் வந்து கொண்டிருக்கிறார். வந்துட்டு இருக்கார், தனியாக வந்துட்டு இருக்கார். அவர் பார்க்கிறார், இதெல்லாம் பார்க்கிறார். ஓ, இதோ மேளதாளத்தோடு எல்லாம் நிற்கிறாங்க, யாரோ பெரிய பிரமுகர் வரப்போகிறாங்க போல இருக்கு கோவிலுக்கு, அவங்கள வரவேற்கிறதுக்காக காத்திருக்காங்க போல இருக்கு, நம்ம இப்படி ஓரமாக ஏறிடலாம் அப்படின்னு ஓரமாக செல்கிற போது இவரை அடையாளம் கண்டுகொண்டு துரைசாமி கவிராயரே வாருங்கள் அப்படின்னு எல்லாரும் கூப்பிடுறாங்க. இவர் சுற்றி முத்திலும் பார்க்கிறார், வேற யாரானு துரைசாமி வந்திருப்பான் போல இருக்குன்னு பார்க்கிறார். ஐயா, உங்களைத்தான் கூப்பிடுகிறோம். முருகப்பெருமான் எங்களது கனவிலே வந்தான். முருகப்பெருமான் எங்கள் அத்தனை பேருக்கும் உத்தரவிட்டிருக்கிறான். சென்னையில் இருந்து தாங்கள் அன்னக்காவடி சுமந்து நடந்து வருகிறீர்கள். ஏழ்மையில் இருந்தாலும் இந்த சமயத்தில் முருகப்பெருமான தரிசனம் பண்ணி அவனுடைய அருளை பெற வேண்டும் என்பதற்காக நடந்து வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு நாங்கள் உரிய மரியாதை பண்ணணும்னு முருகப்பெருமான் எங்களுக்கு கனவுல உத்தரவிட்டிருக்கிறான். அதனால்தான் நாங்கள் அனைவரும் காத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மேளதாளத்தோடு அவருக்கு சகலவிதமான மரியாதைகளையும் செய்து மலைக்கு மேலே அழைத்து செல்கிறார்கள். இப்போ ஒரு கணம் அப்படியே துரைசாமி கவிராயரோட மனசை பற்றி யோசிச்சு பாருங்களேன். அவரோட மனசு எந்த அளவுக்கு பூரிக்கும், எந்த அளவுக்கு சந்தோஷப்படும். இத்தனை மரியாதை கொடுக்கிற அளவுக்கு அவருக்கு ஏதான ஒரு பெரிய தகுதி காணப்படுகிறதா? பழனி முருகனது பக்திமான், பழனி முருகனது இறையடியார் அப்படிங்கிற ஒரே காரணம்தான் அவர்கிட்ட இருக்கு. அது பாருங்க எந்த அளவுக்கு அவருக்கு கொண்டு போகுது ஒரு மரியாதையை. கண்களில் ஜலத்தோட மலைக்கு மேலே போறார். யார்? துரைசாமி கவிராயர் அன்னக்காவடியை சுமந்து கொண்டு செல்கிறார். பழனி முருகப்பெருமான் திருச்சன்னதியை அடைகிறார். முருகப்பெருமான் சன்னதிக்கு போயாச்சு. இவருக்கு அந்த அளவுக்கு முதல் மரியாதை அந்த ஆலயத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. சந்நிதியை வலம் வந்து முருகப்பெருமான் சந்நிதிக்கு முன்னால அந்த காவடியை எடுத்து வைக்கிறார். அந்த காவடியை எடுத்து வைத்த பிறகு கண்கள் கலங்க அந்த முருகப்பெருமானை தரிசனம் செய்கிறார். யாரு? தண்டாயுதபாணி. உலகமே பார்த்து வியக்கக்கூடிய திருமேனி பழனி தண்டாயுதபாணியுடைய திருமேனி. அந்த முருகனுடைய திருமேனி, அந்த முருகனுடைய தோற்றத்தை பற்றி பேசிக்கொண்டே இருக்கலாம். அதெல்லாம் கேட்டோம் அப்படின்னா என்னடா வாழ்க்கை, இந்த உலகத்தில் முருகனை தவிர ஒன்றும் கிடையாது, அந்த எண்ணமானது நமக்கு வந்துவிடும். அந்த முருகப்பெருமானை பார்த்து ஆனந்தமாக தரிசிக்கிறார். காவடி எடுத்து வைக்கிறார். காவடின்னா நாம் எதை சுமந்து வந்தோமோ சந்நிதியை அடைந்த பிறகு அதை பிரித்து அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள்ட்ட கொடுக்கணும்.
அது விபூதி காவடியா விபூதி அபிஷேகமாகும். அது பன்னீர் காவடியா பன்னீர் அபிஷேகமாகும். சந்தன காவடியா சந்தன குழம்பானது அபிஷேகமாகும். இங்கே என்ன கொண்டு வந்திருக்கார்? அன்னம், அன்னக்காவடி. முருகனுக்கு படையலுக்காக அன்னக்காவடி. எத்தனை நாள் முன்னாடி? 45 நாள் முன்னாடி. ரெண்டு கலையத்தையும் அவிழ்க்கிறார். ரெண்டு மண் கலையத்தையும் அவிழ்த்து அந்த கலையத்தை எடுத்து வைக்கிறார். ரெண்டு கலையத்துக்குள்ளிருந்தும் ஆவி பறக்கிறது, ஆவி பறக்கிறது. அந்த அன்னத்தை தொட்டால் அப்படி கொதிக்கிறது. அப்போதுதான் சமைத்தது போல அந்த அன்னமானது காணப்படுகிற போது அந்த அன்னத்தை பார்க்கிறார் துரைசாமி கவிராயர். அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் அத்தனை பேரும் கவனிக்கிறார்கள். ஆலய அர்ச்சகர்கள், ஆலய அலுவலர்கள் அத்தனை பேரும் பார்க்கிறார்கள். 45 நாளைக்கு முன்னாடி சுட சுட சமைச்சு எடுத்துட்டு வந்த கலையமானது இந்த முருகன் சந்நிதிக்கு வந்த பிறகும் கொதிக்கிறது அப்படின்னா முருகப்பெருமானுடைய அருள் இல்லாமல் வேறு என்னவாக இருக்கும்? அந்த முருகப்பெருமான் தான் ஒரு அற்புதமான லீலையை நிகழ்த்தி அந்த அன்னத்தையும் சூடாக வைத்து தான் ஏற்றுக்கொள்கிறான். இதுதான் இறைவனுடைய அருள் என்பது. நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.